அனைவருக்கும் வணக்கம். ராகி களி செஞ்சேங்க காலையில் எட்டரைக்கெல்லாம் செஞ்சுட்டேன். காலையில் கடலக்கொட்டை சட்னி அரைச்சி நானும் மருமகளும் எங்கள் பையனும் சாப்பிட்டோம். மீதி இருக்குது. மத்தியானத்துக்கு இதுதான் சாப்பிடுவோம் மூணு பேரும். சவு சவு போட்டு சாம்பார் நான் தாங்க வச்சேன். இது வந்து ராத்திரிக்கு தோசைக்கு இட்லிக்கு ஆயிரும். மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம், களிக்கு சாப்பிட்டுக்கலாம். இதை இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிடுவோம் களிக்கு. பாலக்கீரை வந்து தாளித்து வச்சுட்டு போயிருக்குது வேலைக்கார பொண்ணு. இதை அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடணும், நல்லாயிருக்கும். களி வந்து மீதி ஆச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா நாளைக்கு காலைல தயிர் போட்டு கரைச்சி குடித்தா சூப்பராக இருக்கும் வெயிலுக்கு. அரிசி ஊறிட்டு இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து குக்கரில் சாதம் வைக்கணும். சாதம் வச்ச பிற்பாடு மத்தியானம் ரெண்டு மணிக்கு சாப்பிடணும். சாப்பிடுவோம் எல்லாருமே. களிக்கு சாப்பிட்லாம், ரைஸுக்கு சாப்பிட்லாம் இந்த சாம்பாரை. Thank you.